ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்? நம்ம எல்லாருக்கும் சாமி பிடிக்கும். அதுக்காக நம்ம டெய்லியும் கோவில் போயிட்டுருக்க முடியுமா? முடியாது. அதுக்கு தான் நம்ம வீட்டிலேயே சாமி படங்கள்லாம் வச்சு சாமி கும்பிடுறோம். அப்படி எந்தெந்த தெய்வங்கள்லாம் வீட்டில் வச்சு வணங்கலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னதான் நமக்கு நிறைய இஷ்ட தெய்வங்கள் இருந்தாலும் வீட்டில் இந்தந்த தெய்வங்கள் தான் வைக்கணுன்ற விதிமுறைகள்லாம் பின்பற்றி தான் நம்ம வீட்டில் உள்ள சாமிகள்லாம் வைக்கணும். பொதுவாகவே இப்படி சொல்லலாம், கடவுள் வழிபாட்டிலேயே உருவ வழிபாடு தான் ரொம்பவே முக்கியமானதுன்னு. இப்படிப்பட்ட ஒரு உருவ வழிபாட்டோட பிம்பம் தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை ரூமில் உள்ள சாமி படங்கள். இப்படி இந்த மாதிரி படங்களை வச்சு நம்ம வழிபாடு செய்யும்போது சில விதிமுறைகள்லாம் நம்ம பின்பற்றி தான் ஆகணும். இல்லைன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நிறைய குழப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ வீடியோவில் நம்ம வீட்டில் வச்சு வணங்கக்கூடிய கடவுள்கள், தெய்வங்கள், தேவதைகள் யார் யாரெல்லாம் பார்க்கலாம் வாங்க. நம்ம எந்தெந்த கடவுள்களுக்கு முன்னுரிமை கொடுத்து வணங்குறோமோ அந்தந்த அளவுக்கு நமக்கும் நன்மைகள்லாம் வந்து சேருன்றது தான் ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை காப்பாற்றும் வகையில் தான் எந்தெந்த தெய்வங்கள்லாம் நம்ம முன்னுரிமை கொடுத்து வணங்கலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக அவங்கவுங்க குலதெய்வத்தோட படத்தை வீட்டில் வச்சு வணங்கி வர்றது ரொம்ப நல்லது. நம்ம குலதெய்வங்கள் கண்களை எப்படி இமை பாதுகாக்குதோ அது மாதிரி நம்மளை நம்ம குலதெய்வங்கள் ரொம்பவே பாதுகாப்பாக பார்த்துப்பாங்க. குலதெய்வத்தை விட பெரிய தெய்வம் இந்த உலகத்திலேயே கிடையாது. குலதெய்வத்தோட அருள் இல்லாமல் நம்மளால் வாழவே முடியாது. அடுத்ததாக அவங்க அவங்களோட இஷ்ட தெய்வத்தோட படத்தை வச்சு வணங்கலாம். நம்மளோட சில பல நியாயமான கோரிக்கைகளை மட்டும் நிறைவேற்றி நம்மளை காப்பாற்ற தெய்வம் இஷ்ட தெய்வம் மட்டும்தான். குலதெய்வத்துக்கு அப்புறமா நமக்கு அருள் பாலிக்கிறது இஷ்ட தெய்வம் தான். நம்ம நோட் பண்ணியிருப்போமான்னு தெரியல, ஆனால் எல்லா வீட்லேயுமே மோஸ்ட் காமனாக இருக்கிற சாமி எதுவாக இருக்குன்னு கெஸ் பண்ணுறீங்க? ஆமாங்க, கண்டிப்பாக அது விநாயகர் தான். விநாயகரோட எந்த படத்தை வேணாலும் நம்ம வச்சு வணங்கலாம். அப்புறம் நம்ம குழந்தை கடவுள் எந்த கடவுள் வேணாலும் வச்சு வணங்கலாம். இது நமக்கு குழந்தை வரம் தருன்றது ஒரு ஐதீகம். குழந்தை இல்லாதவங்கெல்லாம் இந்த மாதிரி குழந்தை கடவுள் படங்களை வச்சு வணங்குறது ரொம்பவே அவசியம். இது குழந்தையோட பிறப்புக்கு மட்டும் இல்லாமல் அவங்களோட வாழ்க்கையோட முன்னேற்றத்துக்கும் ரொம்பவே வழிவகை உண்டாக்கும். அடுத்ததாக ராஜ அலங்கார முருகரோட படத்தை வீட்டில் வச்சு வணங்கலாம். இது எதுக்காக உதவும்? அரசாங்க காரியங்கள்லாம் வெற்றி பெறதுக்கும் அரசு வேலைகளை முயற்சி பண்ணுறவங்களுக்கு அரசியல் முன்னேற்றத்துக்கும் ரொம்பவே இந்த கடவுளோட படம் லக்கிங்க. இவரோட அருள் இல்லாமல் அரசியலும் இல்லை, அரசாங்கமும் இல்லை. அப்புறமா மணக்கோலத்தில் இருக்கக்கூடிய முருகரோட படத்தை வச்சு வணங்கி வரலாம். இந்த படத்தை யார் கண்டிப்பாக வணங்கி வரணும்? திருமணம் ஆகணுன்ற ஸ்டேஜில் இருக்கக்கூடியவங்க தான் இந்த படத்தை வணங்கி வரணும். இவங்களை கும்பிடுங்க, டைரக்டாக மேரேஜ் தான்.
அடுத்ததாக அர்த்தநாரீஸ்வரரோட படத்தை வீட்டில் வச்சு வணங்கலாம். இந்த கடவுளோட படத்தை யார் மோஸ்ட்டாக வீட்டில் வச்சு கும்பிடலாம் அப்படின்னா, பிரிஞ்சிருக்கக்கூடிய தம்பதியர்கள் எல்லாருமே இதை வந்து வீட்டில் வச்சு கும்பிடலாம். அப்படி கும்பிட்டோம்னா கண்டிப்பாக அவங்க ஒன்று சேர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சக்தியுடன் இருக்கும் சிவபெருமானையும் நம்ம வீட்டில் வச்சு வணங்கி வரலாம். நெக்ஸ்ட்டாக ராதையுடன் இருக்கும் குழலூதும் கிருஷ்ணரோட படத்தை வீட்டில் வச்சு வணங்கி வரலாம். இது ரொம்பவே ஸ்பெஷல். எதனாலனா தம்பதியருக்கு இடையே பாசம், காதல், நேசம் இவற்றையெல்லாம் உருவாக்கக்கூடிய வடிவம் தான் இது. குடும்பத்தோடு இருக்கக்கூடிய சிவபெருமானின் படத்தை வச்சு நம்ம வணங்கி வரலாம். இது குடும்ப ஒற்றுமையை செழித்து வளர வைக்க உதவும். ராமர், சீதை, லக்ஷ்மணன் இவங்க கூட ஹனுமனும் இருக்கக்கூடிய படம் வீட்டில் வச்சு கும்பிடுறது சிறப்பானது தான். ஹனுமன் படம் நம்ம வைக்கிறதா இருந்தால் கண்டிப்பாக அது கூட ராமர் படத்தையும் கட்டாயம் வைக்க வேண்டும். லட்சுமியோடு இருக்கக்கூடிய நாராயணனோட எந்த ஒரு அவதாரத்தையும் தாராளமாக நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். இதனால் நமக்கு பதினாறு வகை பேரும் கிட்டும். நடராஜரை வீட்டில் வச்சு கும்பிடலாம். ஞானத்தை போதிக்கிற தட்சிணாமூர்த்தி படத்தை வீட்டில் வச்சு வணங்குறது ரொம்பவே நல்லது. இதனால் அறிவும் ஞாபக சக்தியும் நமக்கு உண்டாகலாம். கல்வி ஞானம் கண்டிப்பாக கிடைக்கும். கலைமகளோட படத்தை நம்ம வீட்டில் வைக்கிறதுனால குழந்தைகளுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்குமே பேச்சு திறமையும் சரி, எழுத்து திறமையும் சரி, அது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். லக்ஷ்மியோட எந்த படத்தையுமே நம்ம வீட்டில் வைக்கலாம். அலமேலு மங்கை தாயாரோட இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளோட படத்தை வீட்டில் வச்சு வணங்கி வரலாம். இதனால் செய்கிற தொழிலில் நல்ல வருமானமும் சுகமான வாழ்க்கையும் நமக்கு அமையும். லக்ஷ்மி தேவியோட துர்க்கை தேவியும் நம்ம வீட்டில் வச்சு வழிபடுறது நல்லது. துர்க்கை தேவியை வச்சு நம்ம வணங்கினோம்னா கணவன் மனைவிக்குள்ள நோ ஃபைட்ஸாம், அதாவது சண்டை வராமல் இருக்காது, சண்டை கம்மியாகலாம். அடுத்ததாக அன்னம் நமக்கு தரக்கூடிய அன்னபூரணியோட படம் வீட்டில் அவசியம் வைக்கிறது நல்லது. இதனால் நமக்கு பசி, பட்னி, பஞ்சம்லாம் தீந்து போயிடும். வேலை இல்லாமல் வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வேலை கிடைக்கும் இந்த கடவுளை வீட்டில் வச்சு கும்பிட்டா. இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு எந்தெந்த கடவுள்களை நம்ம வீட்டில் வச்சு வணங்குறது மூலமாக என்னென்ன பலன்கள் நமக்கு உண்டாகுது அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். மேலும் இது போல் பல சுவாரஸ்யமான வீடியோக்கள் பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.